ஊரில் காமாட்சி என்ற ஒரு வயதான பாட்டி வாழ்ந்து வந்தாள். இவளுக்கு ஒரு பையன். அவனுக்கு திருமணம் முடிந்து 2 குழந்தைகள் இருக்கின்றனர். 2 குழந்தைகளும் பிறக்கும் போதே ஊனமுற்றோர். மிகவும் கஷ்டப்பட்டுதான் கணேசன் குழந்தைகளை கவனித்து வந்தான். அவர்கள் மருத்துவ செலவுக்கு கணேசன் கஷ்டப்பட்டு காசு சேர்த்து மருத்துவம் பார்த்தான். கணேசனின் மனைவி குழந்தைகளை கவனித்து வந்தாள். திடீரென ஒரு நாள் கணேசனும் அவன் மனைவியும் பைக்கில் செல்லும் போது எதிர்பாராத விதமாக வண்டி இடித்து சம்பவ இடத்திலேயே துடி துடித்து இறந்து விட்டனர். காமாட்சி பாட்டிக்கு இடி விழுந்தது போலேயே ஆனது. சொந்த பந்தம் அவ்வளவு இருந்தும் அவர்களை யாரும் கண்டு கொள்ள முடியவில்லை. வயதான பாட்டியால் அந்த குழந்தைகளையும் கவனிக்க முடியவில்லை. அவர்களுக்கு வயிற்று பசிக்கு உணவும் கொடுக்கவும் முடியவில்லை. காமாட்சி வெட்கத்தை விட்டு சொந்த பந்தங்களிடம் உதவி கேட்டும் யாரும் எந்த உதவியையும் பண்ணவில்லை. குழந்தைகளுக்கு மருத்துவம் பார்க்கவும் முடியவில்லை. காமாட்சி மனது திடீரென ஒரு யோசனை தோணியது. குருட்டு பாட்டி தினமும் ஒரு கூடை நிறைய பழங்களை வாங்கி கொண்டு தள்ளாடி தள்ளாடி வந்து ஒரு இடத்தில் வந்து அமர்வாள். பாட்டி நிலையை பார்த்து பரிதாபப்பட்டு மக்கள் ஆவலுடன் இந்த பழத்தை வாங்குவார்கள். பாட்டிக்கு பரிதாபப்பட்டு மக்கள் பண உதவியையும் செய்வார்கள். இப்படி தினமும் நடந்து கொண்டே இருந்தது. பாட்டியின் பழங்களும் வெகு விரைவில் தீர்ந்துவிடும். பாட்டி ஒரு 9 மணிக்கு போல இங்கே பழங்களை கொண்டு வருவாள். ஒரு 9:30 மணிக்கு போல எல்லா பழங்களும் விற்றுவிடும். இதை தினமும் சம்பத் பார்த்து கொண்டு இருந்தான். சம்பத் ஒரு அரசு அதிகாரி. தினமும் வேலைக்கு செல்வதற்காக அந்த இடத்தில் வந்து நின்று கொண்டு டீ கடையில் இருந்து டீ குடித்து கொண்டு பாட்டியை கவனித்து வந்தான். பாட்டி பழம் விற்கும் சிறிது தூரத்தில் இருந்துதான் பாட்டி பழங்களை வாங்கி கொண்டு வருவதை சம்பத் பார்த்து இருந்தான். ஆனால் அந்த கடைக்கு இப்படி குருட்டு பாட்டி வருவதை பார்த்ததும் இல்லை. அந்த கடையில் இருந்து குருட்டு பாட்டி போவதும் இல்லை. சம்பத்துக்கு அந்த கடைக்காரர் மேலே ஒரே சந்தேகமாய் இருந்தது. அந்த பாட்டியை கடையின் உள்ளே மறைத்து வைத்துக் கொண்டு கொடுமைப்படுத்துகிறார்களா என்று. இதற்கான குழப்பத்தை நாம் கண்டுபிடிக்க வேண்டும் என்று சம்பத் முடிவு செய்தான். சம்பத் பாட்டி வரும் அந்த நேரத்தில் பழம் வாங்குவது போல பழக்கடைக்கு சென்றான். அப்போது ஒரு வயதான பாட்டி அந்த பழக்கடைக்கு வருவதை பார்த்தான். அந்த பாட்டியின் உருவத்தை பார்த்து சம்பத்துக்கு சந்தேகம் வந்தது. யாரோ ஒருவருக்கு காத்து நிற்பது போல சம்பத் அந்த பழக்கடையில் நின்றான். சிறிது நேரத்தில் அந்த பழக்கடையில் இருந்து ஒரு குருட்டு பாட்டி ஒரு கூடை நிறைய பழங்களை எடுத்துக்கொண்டு சென்றாள். சம்பத் பாட்டியின் கைகளை பார்த்தான். தான் பார்த்த பாட்டியின் கையில் கிடந்த காப்பு அந்த குருட்டு பாட்டியின் கையில் கிடந்தது. சம்பத்துக்கு எல்லாமே புரிந்தது. வியாபாரத்திற்காக இப்படி ஒரு நாடகம் போடுகிறார்கள். இதை எப்படியாவது வெளிச்சத்திற்கு கொண்டு வர சம்பத் முடிவு செய்தான். பாட்டியை தொடர்ந்து ஒரு வாரம் வரை கண்காணித்தான் சம்பத். குருட்டு பாட்டியும் இந்த பாட்டியும் ஒன்று என்று கண்டுபிடித்தான். ஒரு நாள் பாட்டி பழம் விற்று முடிந்ததும் பாட்டி பின்னால் பழக்கடைக்கு சென்று அங்கு இருந்து பாட்டி ஏறியதும் பாட்டியை பின்தொடர்ந்தான். பாட்டி போகிற வழியில் வீட்டிற்கு தேவையான அரிசி காய்கறிகளையும் வாங்கி கொண்டு போனான். சிறிது தூரம் பாட்டியை பின்தொடர்ந்தான். அங்கே பாட்டி ஒரு ஓட்டு வீட்டிற்குள் நுழைந்தாள். ஜன்னல் வழியாய் வீட்டிற்குள் என்ன நடக்கிறது என்று பார்த்தான். அங்கே சம்பத் கண்ட காட்சி அவனை நிலைகுலையச் செய்தது. சம்பத் அதன் பிறகு அங்கே நிற்காமல் நேரே பழக்கடைக்கு சென்றான். அந்த பழக்கடை உரிமையாளரிடம் சம்பத் மிரட்டி பாட்டியை பற்றி கேட்டான். ஆனால் அவர் முதலில் மறுத்தார். பிறகு பாட்டியை பற்றி பேசத் தொடங்கினார். ஒரு நாள் அந்த பாட்டி என் கடையில் வந்து அழுதாள். அந்த பாட்டிக்கு உதவி செய்கிற அளவுக்கு என்னிடம் வசதி இல்லை. அதனால் தான் நான் பாட்டிக்கு இந்த ஐடியாவை சொன்னேன். அப்போது பாட்டியின் பரிதாப நிலையை பார்த்து பழங்களை மக்களும் வாங்குவார்கள், பாட்டிக்கு மக்கள் மூலம் ஏதாவது உதவி கிடக்கும் என்று பாட்டியிடம் சொன்னேன். பாட்டியும் தனது பேர குழந்தைகளுக்காக இந்த முடிவை எடுத்தாள். என்னிடம் வாங்கு ஒரு கூடை பழமும் தான் பாட்டிக்கு நான் செய்யும் உதவி என்று கடைக்காரர் சொன்னார். சம்பத் கடைக்காரரின் செயலை பார்த்து அவருக்கு நன்றி கூறினான். இந்த காலத்திலும் இப்படி கருணை உள்ளங்கள் இருக்கிறதே என்று மனதில் நினைத்து சந்தோஷப்பட்டான். நாமும் பாட்டிக்கு ஏதாவது உதவி செய்யணும் என்று சம்பத் நினைத்து கொண்டு அந்த ஆபீஸுக்கு லீவு சொல்லிவிட்டு பாட்டி வீட்டுக்கு சென்றான். சம்பத் பாட்டி வீட்டிற்கு சென்று கதவை தட்டினான். பாட்டி கதவை திறந்து அன்போடு பேசினாள். அதன் பிறகு தனக்கு சொந்த பந்தம் யாரும் இருந்தும் என்னை கண்டு கொள்ளவில்லை என்று அழுதாள். உடனே சம்பத், எதற்காக உங்கள் உறவினர்கள் இப்படி இருக்கிறார்கள் என்று பாட்டியிடம் கேட்டான். அதற்கு காமாட்சி, என் மகனும் மருமகளும் கலப்பு திருமணம் செய்து கொண்டதால் யாரும் எங்களை கண்டு கொள்ளவில்லை. உடனே சம்பத், பாட்டி நீங்கள் அழ வேண்டாம், இனி உங்கள் பேர குழந்தைகளுக்கான எல்லா மருத்துவ செலவும் நானே பொறுப்பேற்றுக் கொள்கிறேன். நீங்கள் இனி பழம் விற்க செல்லக்கூடாது என்று பாட்டியிடம் கேட்டுக்கொண்டான். பாட்டியும் சரி என்று சம்மதித்தாள். அப்படி சம்பத் அந்த குடும்பத்திற்கு பார்த்து உதவி செய்ய என்ன காரணம் என்று ஆவலுடன் இருக்கின்றீர்களா? ஆமா, சம்பத் அந்த குழந்தைகளின் தாய் மாமாதான். தனது அக்கா திருமணம் செய்தபோது சம்பத் சின்ன பையன். அதனால் அவனால் தன் தந்தையை எதிர்த்து அவனால் எதுவும் செய்ய முடியவில்லை. ஆனால் பெரியவனாய் வளர்ந்த பிறகு தனது அக்காவை தேடாத நாட்கள் இல்லை. கடைசியாய் பாட்டியை பின்தொடர்ந்து வந்த அன்றுதான் தனது அக்கா இறந்து விட்டாள் என்று கண்டுபிடித்தான். தனது அக்கா குழந்தைகளின் நிலையை கண்டு அழுதான். இனி தன் வாழ்நாள் முழுதும் தனது அக்கா குழந்தைகள் மட்டுமே என்று சம்பத் முடிவு எடுத்தான்.